கோரக்கர் சேனல் நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாந்தேதி ஒன்று இருபது பிஎம்முக்கு நடக்க போகிற குரு பெயர்ச்சியோட ஃபஸ்ட்டு பொதுவான பலன்களை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த பலன்கள் தான் வந்து இந்த உலகத்துக்கான பலன்கள், இந்த பூமிக்கான பலன்கள். என்னென்னா, அந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது சிம்ம லக்னம் ஆகுது. அப்போ சிம்ம லக்னம் ஆனாச்சுனாலே அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் அரசியல் மாற்றங்கள், அரசாங்க மாற்றங்கள், மக்களுக்கு வெற்றியான காலம். அரசியலில் ஒரு வேறொரு புதுமுகம் வரும், வேறொரு ஆள் வருவான். அப்போ இன்னொருத்தன் வருவான். அது கலைத்துறையை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அரசியல்வாதிங்களுக்கு இப்போ சோதனை காலம்தான் ஆரம்பிச்சு, அதாவது மே ஒன்றாந்தேதியிலேருந்து பயங்கர சோதனை.